திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் அரண்மனை குடும்பம். அது நாம் அசோகமித்ரன் அவர்களின் முன்னுரையை முதலில் பார்ப்போம். கிரகண சமயத்தில் அந்த சர்ப்பம் வராமல் போகவும் வாய்ப்பிருக்கிறது என்று நாதி ஜோதிடர் சொன்னதை வைத்து ஒரு கேள்வி எழும்பியது. அதற்கு அவரே பதிலும் கூறலானார். நம்ம கோயிலில் இருக்கிற சன்னதி தெருவில் தான் கோயில் குருக்களோட குருநாதனோட வீடு இருக்குது. குருநாதன் இப்போ படுத்த படுக்கையாக இருக்கார். அவர் ஜாதகத்தை குருநாதனோட பிள்ளை மணிகண்டனிக்கிட்டே காட்டி அப்பாவோட நிலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னான். அந்த ஜாதகத்தை நான் ஆராய்ந்து பார்த்த அளவில் அவர் நாளை கிரகணத்தை தாண்ட மாட்டார் என்று தெரிகின்றது. கிரகணம் தொடங்குவதற்கு முந்தி இருக்கிற முப்பது நிமிஷங்கள்லேயே எப்போ வேணும்னாலும் அவர் மூச்சு அடங்கலாம். அப்படி நடந்துட்டா கிரகண தீட்டோட சாவு தீட்டும் சேர்ந்துடும். இப்படி தீட்டு இருக்கிற சமயங்களில் சர்ப ரூபத்தில் எந்த சிருஷ்ய புருஷர்களும் வழிபாட்டுக்கு வரமாட்டாங்க. அதை வச்சுத்தான் நான் சொல்கிறேன் என்று விளக்கத்தையும் கூறினார். ஜோதிடர் சொல்லவுமே கனபாடிகள் நேராக அசோகமித்ரனை பார்த்தார். அவர் அதை கேட்டு சன்னமாக சிரித்தார். என்ன சார் சிரிக்கிறீங்க? நீங்கள் வருத்தல்ல படணும் என்றார் கனபாடிகள். எனக்கு என்னவோ என்னை சமாதானப்படுத்துறதுக்காக இவர் வந்த மாதிரி இருக்கு. சர்ப்ப வழிபாடுங்கிறதே நம்ப முடியாத ஒரு விஷயம். அதுக்கு இப்போவே குருக்களோட சாவு அதனால் தீட்டுன்னு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி தான் எனக்கு படுது சாமி. இந்த மாதிரி ஏதாவது நடந்து ஏமாற்றம் தான் மிஞ்சுன்னு ஒரு எண்ணம் எனக்குள்ளே இல்லாமல் இல்லை. அதை நினச்சேன், என்னையே அறி அறியாம தான் சிரிப்பு வந்துடுத்து என்றார் அசோகமித்ரன். ஜோதிடர் கற்பக விநாயகம் முகம் அதை கேட்டு சலனம் அளித்தது. என்ன ஜோசியரே, இவருக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க என்று கேட்டார் கணபாடிகள். இவருக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும் சாமி? நான் வந்தது உங்களை பார்க்கறதுக்கு, உங்களோட பேசுறதுக்கு. பேச வந்ததுலேயும் பாதி தான் சொல்லியிருக்கேன், மீதியையும் சொல்லிடுறேன். இந்த கிரகண சமயத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு பூஜை புனஸ்காரத்தோட வீட்டோட இருக்கமோ அவ்வளவுக்கு நல்லது. நீங்கள் எப்பவும் அந்த சமயத்தில் காயத்ரி ஜபத்தில் இருப்பீங்க. இந்த தடவையும் நீங்கள் அப்படித்தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ யாரும் கிரகண சமயத்திலே தியானம் பூஜைன்னு அடங்கி இருக்கிறதில்ல. வெளியே எப்பவும் போலவே நடமாடுறாங்க. இந்த தடவை நம்ம கோயில்லையும் சர்ப்ப வழிபாடு இல்லாமல் தான் போக போகுது. குருக்களே காலமாக போகிறதால குருக்களோட தகன கிரியைக்கு பிறகுதான் கோயில் திறந்து புண்ணியவாசனம் பண்ணிவிட்டு அதற்கப்புறமாக பூஜை நடக்கும். இது நம்ம ஊருக்கு ஒரு பின்னடைவு தான். ஒரு பெரிய வெள்ளச்சேதம், அப்புறம் நூற்றுக்கணக்கில் ஆடு மாடுகளோட சாவு, இடியாலையும் மரணம்னு வரப்போகிற நாட்களை நினச்சாதான் பயமாக இருக்குது. பூஜை நடக்காதது மட்டும் இல்லை, ஊருக்குள்ள பல தப்புகள் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை உத்தேசித்து என்கிட்டே இருக்கிற சில நாடியிலே அகத்தியரோட வாக்கை கேட்டேன்.
ஊரில் ஒருவர் பாக்கி இல்லாமல் ஒன்று சேர்ந்து மகாசண்டி ஹோமம் பண்ணி தேவதைகளை திருப்தி செஞ்சால் இந்த பெரிய உட்பாதம் சிறிய அளவாக போய் ஊரே சுபிச்சமாயிடும்னு சொன்னார். இதை சொல்கிறதுக்காக தான் வந்தேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், குருக்கள் நாளைக்கு காலமாக போகிறத நான் அவர் மகன்கிட்ட சொல்லலை, உங்கள்கிட்ட மட்டும்தான் சொல்கிறேன். நீங்களே பிரசிடெண்ட்டை பார்த்து பக்குவமாக சொல்லிடுங்க என்று சொல்லிவிட்டு புறப்பட தயாரானார். கற்பக விநாயகம், ஒரு நிமிஷம். நம்ம அசோகமித்ரன் சார் ஒரு ஆராய்ச்சியாளர், குறிப்பாக சர்ப்பங்களை பற்றிய ஆராய்ச்சியில் இருக்கிறவர். இவர் வந்திருக்கிறதே நம்ம கோயிலில் கிரகண சமயத்திலே சர்ப்பம் வந்து வழிபாடு செய்ய போகிறத பார்க்கறதுக்காக தான். இப்போ நீங்கள் அது நடக்காதுங்கிற மாதிரி சொல்லவும் ஏமாற்றம் மட்டும் இல்லை, இது மாதிரி அமானுஷ்யம் எல்லாமே ஒரு கட்டுக்கதைங்கிற மாதிரி இவர் நினைக்கும்படியாக ஆயிடாதா என்று கணபாடிகள் கேட்ட மறுநொடியே, இவர் நினைச்சா நினைச்சிட்டு போட்டு சாமி, அதனால் பூமி சுத்துறதுலையோ சூரிய சந்திரர் போகிறதுலையோ ஒரு மாற்றமும் ஏற்பட போகிறதில்ல, நாம் மட்டும் எதுக்கு வருத்தப்படணும்? இருந்தாலும் சொல்கிறேன், இவரோட சாமுத்திரிகா லட்சணப்படியும் இவர் என்னையும் இவரை நானும் பார்த்த அந்த நேரப்படியும் இப்படி சொல்லும் பொழுது ஜோதிடர் கை கடிகாரத்தை ஒரு பார்வை பார்த்து கொண்டார். பிரச்சன்ன ஆரூட முறையில் நான் சொல்கிறேன், இவர் கூடிய சீக்கிரம் செத்து பிழைப்பார். அந்த அனுபவம் இவரை பெரிய அளவில் மாற்றிவிடும். அதன் பிறகு இவர் என்னை வந்து பார்க்கும்போது இவருக்கான நாடியில் இவரோட முற்பிறப்பு வரப்போகிற காலம்னு எல்லாத்தையும் நான் இல்லை இல்லை என் வாக்கில் வந்து அகஸ்தியர் சொல்லுவார். இப்போ நீங்கள் நம்ம ஊரில் சண்டி ஹோமம் நடக்க என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, நான் வர்றேன். ஜோதிடர் புறப்பட்டு விட்டார். அசோகமித்ரன் என்ன நினைப்பார், எப்படி எடுத்துக்கொள்ளுவார் என்கிறதை பற்றியெல்லாம் கவலை அவரிடம் இல்லை. அவர் விலகவும் கணபாடிகள் அசோகமித்ரனிடம் ஆறுதலாக பேசத் தொடங்கினார். என்ன சார், இந்த ஊருக்கு என்கூட்ட ஏந்தா வந்தோன்னு இருக்கா உங்களுக்கு? அப்படியெல்லாம் இல்லை, அந்த ஜோதிடரோட கான்ஃபிடென்ஸ் எனக்கு ஆச்சரியம். ஜோதிடம் பற்றி நான் நிறைய யோசிச்சிருக்கேன். அதை ஒரு விசித்திரமாக தான் நினைக்கிறேன். பாம்பு பூஜை செய்யுங்கிற விஷயம் இப்போவே இல்லைன்னா ஆயிடுச்சு. ஆனால் குருக்கள் கிரகணத்துக்கு முன்னாலே இருந்துடுவார்னு சொன்னார் பாருங்க, அதில் தெரிஞ்சிடும் இவரோட வண்டவாளம். சாரி. அப்புறம் நானும் செத்து பிழைப்பேன்னு சொல்லியிருக்கார். சைக்கலாஜிக்கலாக என்ன ஷேக் பண்ணுற ஒரு முயற்சியாக தான் இது தோணுது. ஆனால் நான் ஷேக் ஆக மாட்டேன் என்றார் அசோகமித்ரன் மிகுந்த மன உறுதியுடன். அன்று சூரிய கிரகணம். காலையில் சீக்கிரமாகவே எழுந்து விட்டார் அசோகமித்ரன். அவருக்கும் முன்னால் எழுந்து குளித்து சந்தியாவந்தனமும் செய்து முடித்தவராக வந்திருந்தார் கணபாடிகள். உங்களோடு சேர்ந்து ஏரிக்கு போய் குளிக்கலாம் என்று இருந்தேன்.
ஆனால் நீங்களோ இங்கேயே குளிச்சிட்டீங்க போல தெரியுதே என்றார் அசோகமித்திரன். பதினோரு மணிக்கு கிரகணம் பிடிக்கத் தொடங்கி பதினொன்று முப்பது வரை அது நீடிக்கின்றது. அந்த கிரகணத்துக்கு இரண்டு மணி நேரம் முந்தியும் இரண்டு மணி நேரம் பிந்தியும் ஆக நான்கு மணி நேரம் நான் ஜபத்தில் இருக்கேன். எச்சிலை கூட விழுங்க மாட்டேன். கோவில் சன்னதியும் பத்து மணிக்கே மூடிடுவாங்க. அதனால் இப்போவே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலான்னு இருக்கேன். நீங்கள் பின்னால் களத்தில் குளிச்சுட்டு வாங்க, நாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். மற்ற விஷயங்களை நடந்துக்கிட்டே பேசுவோம் என்றார் கணபாடிகள். அசோகமித்திரனும் அவர் சொன்னது போலவே கொல்லைப்புறம் போய் குளித்து விட்டு வந்தார். மணக்க மணக்க இருவருக்கும் டபரா டம்ளரில் காஃபி தரப்பட்டது. ஃபில்டர் காஃபி அசோகமித்திரனுக்கு அதனுடைய சுவையும் சூடும் பரமானந்தமாக இருந்தது. தெருவில் இறங்கி நடந்த பொழுது ஒரு கிராமத்து வீதியின் அத்தனை அம்சங்களும் கண்ணில் பட்டன. மாடு பிடித்தபடியே சிலர் நடந்து சென்றனர். மேலே சட்டை இல்லாமல் அரை ட்ரௌசரில் சிறுவர்கள் பம்பரம் விட்டு கொண்டிருந்தனர். பெரும்பாலான வீடுகளில் சாணி தெளித்து கோலம் போட்டிருந்தனர். அதேபோல் பெரும்பாலான வீடுகளில் முல்லைக்கொடியின் முன்னால் மதர்பாய் வளர்ந்து அள்ளி தெளித்தாற்போல் முல்லை மொட்டுகள் துளிர் விட்டிருந்தன. ஒரு டீக்கடையும் முகப்பு தட்டியில் சில சினிமா போஸ்டர்களும் கண்ணில் பட்டன. டீக்கடைக்கு முன்பு மரபெஞ்சில் அமர்ந்திருந்தவர்கள் கனபாடிகளும் அசோகமித்திரனும் வரவும் மரியாதையாக எழுந்து நின்று அளவாக சிரித்தனர். டீக்கடைக்குள் இலவச தொலைக்காட்சி பெட்டி ஒன்று யார் பார்க்கிறார்களோ என்கின்ற கேள்விக்கே இடமின்றி ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த கடையை நடத்தவும் எதிரில் பழமையான அந்த சிவாலயம் கண்ணில் பட்டது. முன்புறமாக ராஜகோபுரம், கோபுர சுவரில் காவிப்பட்டை, கோபுர வாசலில் தட்டையான கீற்று கொட்டகையின் நிழலில் இரண்டு பூக்கடைகள். கடைகளில் மல்லிகை பூவும் தாமரை பூவும் நிறைய கண்ணில் பட்டன. சாமந்தி மாலைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. சற்று தள்ளி காவி சுவரை ஒட்டி ஒரு டிவி சேனலில் வேனும் நின்றிருக்க அதன் சிம்பல் வேல் கண்ணில் பளிச்சிட்டது. கணபாடிகள் அதை பார்த்துவிட்டு திரும்பிய நொடியில் பித்தளை குடத்துடன் கோவில் ஊழியன் ராஜாமணி தெரிந்து கொண்டு அவரை வாங்கோ மாமா என்றான் பெருமூச்சுடன். என்ன ராஜாமணி, எப்படி இருக்க? இருக்கேன் மாமா, வாங்க என்று முன்னால் நடந்தான். பேச்சில் பெரிதாக உயிர்ப்பில்லை. ஆமா, டிவிக்கார யாரோ வந்திருக்கா போல இருக்கே, அசோகமித்திரனை பின்தொடர்ந்தபடியே பேசினார் கணபாடிகள். ஆமாம் மாமா, கிரகணத்தின் போது சர்ப்பம் வந்து பூஜை பண்ண போகிறது தெரிஞ்சு அதை படம் பிடிச்சு போட போகிறாளாம். இதெல்லாம் தப்பாச்சே, யார் இதுக்கு பர்மிஷன் கொடுத்தது? பர்மிஷன் வாங்க நம்ம கர்த்தாவை பார்க்க போயிருக்கிறாங்க. ராஜாமணி நடந்தபடியே சொன்னபோது அசோகமித்திரன் காதில் அது விழுந்தது. கணபாடிகள் முகத்தில் ஏனோ சலனம். சந்நிதிக்கு போய் நின்ற பொழுது குருக்களின் சகோதரர் கண்ணில் பட்டார். குருக்கள் படுத்த படுக்கையாக இருப்பதால் இவர் வந்து நடையை திறந்து நாகேஸ்வர லிங்கத்தின் முன் விளக்கேற்றி ஊதுபத்தியையும் தகிக்க வைத்திருந்தார். கணபாடிகளை காணவும் கற்பூர ஆரத்தி காட்டி காட்டுவதற்காக எழுந்து வந்தார். விபூதி பிரசாதத்தை கொடுக்கும் பொழுது, உங்களைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அண்ணாவுக்கு ரொம்ப முடியல, நீங்கள் வந்துட்டு போன உடனே நடையை சாத்திட்டு வர சொல்லிட்டா என்றார் அவர். நல்லது, நான் பிரதட்சணம் பண்ணிட்டு வரேன், நீ நடையை சாத்திட்டு புறப்படு என்றார். காத்தால இருந்து கணக்கில் வர தொடங்கிட்டா நூற்றுக்கணக்கானவர்கள்லாம். நடை சாத்த போகிறத சொல்லி எல்லோரையும் வெளியே அனுப்புறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு என்று அவர் சொன்னதை கேட்டபடியே வெளியே வந்து வலம் வரத் தொடங்கினார் கணபாடிகள். அசோகமித்திரனும் உடன் நடந்தார். கோவிலின் மதில் சுவரை ஒட்டிய வெளியில் ஒரு வில்வ மரம் தழைத்து வளர்ந்திருந்தது. அந்த மரத்தின் மேல் ஏறித்தான் அந்த சர்ப்பமானது வில்வத்தை தன் வாயால் காவி பறிக்கும் என்பதால் அதை கையால் தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு நடந்தார் கணபாடிகள். இறுதியாக வெளியில் வரவும் காத்திருந்த ராஜாமணியும் குருக்களின் தம்பியும் கோவில் கதவை இழுத்து மூடினர். வெளியில் ஒரு பெரும் கூட்டம் காத்திருந்தது. டிவிக்காரர்களுக்கு தர்மகர்த்தா அனுமதி அளித்திருந்தார். ஆனால் கூட்டம் கூடினாலோ இப்படி கேமராவோடு காத்திருந்தாலோ சர்ப்பம் வராமல் போகக்கூடும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அவர்களும் எதற்கும் தயார் என்பது போல கூட்டத்தை படம் பிடித்தபடியே இருந்தனர். அசோகமித்திரன் வரையில் ஏமாற்றம் ஒருபுறம், எதிர்பார்த்தது தான் அது என்கின்ற எண்ணம் ஒருபுறம். கனபாடிகளில் அவரிடம், நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் ஊரை ஒரு சுத்து சுற்றி பார்த்துட்டு வர்றேன் என்று சொல்லிவிட்டு அவர் பிரிய முயன்ற போது குருக்கள் இறந்து விட்டதாக செய்தி வந்து சேர்ந்தது. அப்பொழுது மிகச் சரியாக மணி பத்து முப்பது. நாடி ஜோதிடர் சொன்னது பலித்து விட்டது. இனி நாம் கதைக்குள் செல்வோம். ஜல்லி பீதாம்பரஜாலம் என்று சொன்னது போல போதிமுத்து வாயை பிளந்து கொண்டான். மாயாஜாலம்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன ஜல்லி பீதாம்பரஜாலம்? நீயும் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன அது புதுசாக இருக்கே என்று கேள்வி கேட்டான். உனக்கு எல்லாமே புதுசு தான், இப்போ எதுவும் பேசாமல் என் கூட வா, இனி பணம் கிடைக்குன்னு ஆழம் தெரியாமல்லாம் காலை விட்டுடாத. ஆமாம் ஜல்லி, எனக்கு இது பெரிய பாடம், இப்போ நினச்சாலும் திக்குங்குது. நல்ல நேரத்தில் நீ வந்த. அப்படியெல்லாம் நல்ல நேரம் வந்துடல, அவசரப்படாத. அவங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் சுயபுத்தி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உன்னை பிடிச்சி விசாரித்து விஷயம் எப்படி வேணாலும் போகலாம். இப்போதைக்கு நீயும் சரி நானும் சரி மணப்பாறைக்கு போய் அங்கே இருக்கிற குகைக்குள்ளார ப பதுங்கிக்கிடுவோம். ஒரு நாலு நாளைக்கு நீ வெளியில் வராத, என்ன எவனாலேயும் எதுவும் செய்ய முடியாது. இந்த நாலு நாளில் என்ன நடக்குதுன்னு பார்த்துடுவோம். அதுவும் சரிதான். ஆமாம், இந்த இருட்டில் மண்டபப்பாறைக்கு எப்படி போக முடியும்? எனக்கு எல்லாம் ராத்திரியில் தான் சொல்லியே, பயப்படாம வா. என் குருவான மாரப்ப வாத்தியார் இப்போ அங்கே தான் இருக்கார், அவரை பார்க்கவும் காலில் விழுந்துடு. ஆரம்பத்தில் வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுவார், நீ கண்டுக்காத. அவரெல்லாம் சித்தர் சாமி மாதிரி.
அப்போ நாம் இந்த இருட்டுக்கு மண்டபப்பாறைக்கு தான் போக போகிறோமா? ஆமாம், ஏழு மைல் தூரம் உட்காந்து உட்காந்து தான் போகணும். விடிய கருக்கலாக ஆகிடும். வழியில் உடும்பும் தேவாங்கோ அப்படிட்டா அது நம்மோட அதிர்ஷ்டம். இருட்டில் என்னத்த தெரியும்? தெரியும் பார், வரசா நடைய போடு. ஆமாம், லட்ச ரூபாவை வச்சிருந்தியே, அது இப்போ உங்ககிட்ட இருக்கா இல்லை அவங்கக்கிட்டையா? அதான் முதல்ல பிடுங்கினாங்க. நல்ல வேளை பாம்பு தோல் விஷக்குப்பியெல்லாம் என் குடிசையில் இருக்குது. அது இருந்திருந்தா அதையும் பிடுங்கி அதுக்கும் ஒரு கேஸ் போட்டிருப்பானுங்க. விடு, இந்த லட்சம் போனால் என்ன, நம்மக்கிட்டே இருக்கிற வித்தைக்கு கோடியிலேயே சம்பாதிக்கலாம். அதுவும் உனக்கு பணத்தை கொடுத்த அந்த முதலாளிக்கிட்ட இருந்தே. அப்படியா? ஆமாம், கொலை செய்ய உன்னை ஏவனவன் யாருன்னு தெரிஞ்சா போகிறோம், அவனை நாம் வச்சு செஞ்சிடலாம். அதான் தெரியுதே, இந்த சதீஷ் சார் என்ன எதுனாலும் எதுவுமே சொல்லலையே. அவன் சொல்லாட்டி என்ன, நம்ம கண்டுபிடிப்போம். முடியுமா? நீயும் போலீஸ் மாதிரியே பேசுறியே. முடியுமாவா? சண்டி குரலிக்கும் இரத்தக்காரனுக்கும் படையல் போட்டா அது போதும், நாம் எதையுமே சாதிக்கலாம். இருவரும் பேசிக்கொண்டே ஏற்காடு அடிவாரத்தில் இடப்பக்கமாக கும்மிருட்டுக்குள் ஒரு ஒற்றையடி பாதையில் நடக்கத் தொடங்கினர். கால்கள் இடராமல் இருக்க ஜல்லி ஒரு டார்ச்சை எடுத்து அடிக்கவும் அவர்கள் முன்னே மூன்று மீட்டர் தூரத்துக்கு ஒரு வட்ட வெளிச்சம் விழுந்தது. பாதை புலனாயிற்று. விண்ணில் இருந்தபடியே முக்கால் அளவுக்கான நிலவும் பல நட்சத்திரங்களும் அவர்கள் நடப்பதை வேடிக்கை பார்த்தபடி இருந்தன. செக் போஸ்டில் சாமி கண்ணுவுக்கு தலை வலிக்கின்ற மாதிரி இருந்தது. தலையை ஈரக்கோழி போல சிலுப்பிக் கொண்டார். கிட்டத்தட்ட அதே போல்தான் நடந்து கொண்டார் கான்ஸ்டபிள் மாணிக்கமும். நல்ல வேளை சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் சதாசிவத்துக்கு தலைவலி எல்லாம் இல்லை. மாறாக தன்னை மறந்து புகைப்பிடித்து கொண்டிருந்தார். குழலில் கும்மென்று ஒரு சிகரெட் புகை. நடுவில் லேசான இருமலுடன் மாணிக்கம் எங்கையா இருக்க என்று ஆரம்பித்தார் சாமி கண்ணு. சார், இங்கே உங்க கூட தான் இருக்கேன் என்று அவர் முன்னே போய் நின்றார் மாணிக்கம். ஏனோ மாணிக்கத்தை உற்று பார்க்க தொடங்கினார் சாமி கண்ணு. என்ன சார், ஏதோ புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? ஆமாம், இப்போ இங்கே என்ன நடந்துச்சு? என்ன நடந்ததா தெரியலையே. ஆ, ஒரு பாம்பு பிடிக்கிற பிடாரனை பிடிச்சி வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம் சார். அதுக்குள்ளே மறந்து போச்சு பாருங்க. ஆமாம் ஐயா, மறந்து தான் போச்சு. தலையெல்லாம் ஒரு மாதிரி பாரமாக இருக்கியா, நெத்தி பொட்டில் விண்ணு விண்ணுன்னு வலி தெரிக்குது. எல்லாம் அவ விபூதி பூசி விட்டதுனால தான். இல்லை? ஆமாம் சார், என் கையில் கூட ஒரு வேர் தண்டை கொடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோன்னானே என்றபடியே அந்த வேர் துண்டை வெளியில் எடுத்தார் மாணிக்கம். சதாசிவமும் புகைப்பதை நிறுத்திவிட்டு அவர்களை பார்த்து மெல்ல ஒரு சிரிப்பு சிரித்தார். சார், நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்க? சிரிக்காம இன்னுமா உங்களுக்கு புரியல? வைத்தியர்னு சொல்லிக்கிட்டு வந்தவன் நம்மளையெல்லாம் அப்படியே கட்டி போட்டுட்டாயா?
அப்படின்னா சித்து வேலையை காட்டி அந்த பாம்பு படாரனை கட்டி போட்டுக்கிட்டு அவனை கூட்டிக்கிட்டு போயிட்டான். இன்னுமா உங்களுக்கு புரியல? சித்து வேலையா? சாமிக்கண்ணுவின் புருவம் நெற்றியில் சுருக்கம் விழ அதிரத் தொடங்கினார் அவர். ஆமாம் சார், அவன் வந்து பேச ஆரம்பித்ததுமே நாம் எல்லோருமே ஆஃப் ஆகிட்டோம். அவன் பேச்சுக்கு தலையாட்டணும். நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு அக்யூஸ்டு சேர் போட்டு உட்காரலான்னு சொன்னோமே. ஆமாம் ஐயா, எப்படியா எல்லாமே பெரிய மாய்மாலமாக இருக்குது? மாய்மாலம்தான். பல பஸ் ஸ்டாண்டிலே பவுடர் பார்ட்டின்னு சில பார்ட்டிங்க தருவாங்க. ஒரு சிட்டிகை மயக்க பவுடர் எடுத்து முகத்துக்கு நேராக ஊதுவாங்க. அப்புறம் நமக்கு ஞாபகமே இல்லாமல் போயிடும். அந்த சமயத்தை பயன்படுத்தி நம்ம சூட்கேஸில் இருந்து எல்லாத்தையும் தட்டிக்கிட்டு போயிடுவாங்க அவங்க. ஈரோடு, கோயம்புத்தூர், அவினாசி பஸ் ஸ்டாண்டில் இப்படி பல தடவை நடந்திருக்கு, கேள்விப்பட்டதில்லை. அப்போ இங்கே வந்தவன் அப்படி ஒருத்தனா? அதில் என்ன சந்தேகம்? அடடே, இப்படி ஏமாந்துட்டோமே, விட்டு தள்ளுங்க. குலசேகர ராஜா சார் கூட அவனை விட்டுருங்கன்னு சொன்னப்ப நீங்கள் கேட்கல. இப்போ அவன் கூட்டாளியோடு வந்து நோகாமல் கூட்டிக்கிட்டு போயிட்டான். நல்ல வேளை நீங்கள் எஃப்ஐஆர்னு எதையும் போடலைன்னு நினைக்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லை. மேலே போய் பாடியை டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்து அடுத்து ஆக வேண்டியதை கவனிங்க. இங்கே நமக்கு நடந்தது வெளியில் தெரிஞ்சா நமக்குத்தான் கேவலம் என்றபடியே சதாசிவம் எழுந்து தன் தொப்பியை எடுத்து அணிந்து கொண்டு உடல் மொழியாலேயே வருகிறேன் என்பது போல் செக் போஸ்டை விட்டு வெளியேறிவிட்டார். சாமி கண்ணுவுக்கு பெருத்த ஏமாற்றமாக இருந்தது. என்ன சார் இப்படி ஆயிடுச்சேன்னு சங்கடமாக இருக்கா? சங்கடம் மட்டுமா, வெக்கமாக இருக்கியா? இவன் என்னடானா மயக்கப்படியாது இதுன்றாரு. இந்த பிடாரனும் சரி, இவனை கூட்டிக்கிட்டு போக வந்த கூட்டாளியும் சரி, ரொம்ப பயங்கரமானவங்க ஐயா. அவங்கள போய் விட்டுட்டோமே ஐயா. சார் விடுங்க, நம்ம கண்ணில் படாமலா போயிடுவாங்க. அப்போ சேர்த்து வச்சு வெளுத்துடலாம் சார். ஆமாம் மாணிக்கம், இவெல்லாம் ஒரு பேங்க்குக்கு போய் இப்படி பொடியை போட்டு எல்லார் கண்ணுலேயும் கட்டி அங்கே இருக்கிற பணத்தை எல்லாம் ஆட்டையை போட்டுட்டா என்னையா பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது சார். ஒரு வகையாக மிஸ்டேக் டெக்னிக். இந்த கேஸையும் சரி அவனுங்களையும் சரி நான் விடவே மாட்டேன். சாமிக்கண்ணு சொல்லும் பொழுது ஒரு உக்கிரம் அவர் குரலில் நன்கு புலப்பட்டது. ஏற்காட்டு பங்களாவில் படுக்கையில் தூக்கம் வராமல் மேலேயே பார்த்து கொண்டிருந்தாள் ரத்தி. பக்கத்தில் ஒரு டேபிளின் மேல் லேப்டாப் இருக்க அதில் தனக்கு வந்திருந்த மெயில்களுக்கெல்லாம் பதில் போட்டு முடித்த நிலையில் அதை மூடிவிட்டு எழுந்து வந்த கணேசன் ரத்தி விழித்திருப்பதை பார்த்ததும் அவள் அருகில் சென்று அமர்ந்தான். அந்த பக்கமாக தியா ஒரு பொம்மையை மார்பில் அணைத்தபடியே தூங்கிக் கொண்டிருந்தாள். என்ன ரத்தி, நீ தூங்கலையா? தூக்கமே வரமாட்டேங்குது ஜி. எதையாவது நினச்சிக்கிட்டே இருக்க நீ, அதுதான் உன்னால் தூங்க முடியல. அப்போ ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கே, எப்படி நான் என்ன பண்ணுவேன் ஜி? பைத்தியம், எதுவும் நடக்கலை. சொல்லப்போனால் நல்லது தான் நடக்குது. தியா இவ்வளவு சீக்கிரம் குணமாகி இப்படி நிம்மதியாக தூங்குறத பார்த்து என் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? உண்மைதான் ஜி, அந்த சந்தோஷம் எங்கிட்டேயும் இருக்குது. அதே சமயம் பயமாகவும் இருக்குது. எதுக்கு பயப்படுற? இப்போ என்ன நடந்துடுச்சு? இது வரைக்கும் நடக்கலை.
இனிமே நடந்துருமோன்னு தான் பயமாக இருக்கு. நீ ரொம்பவும் கற்பனை பண்ணிக்கிற, அப்புறம் குழப்பியுங்கிற. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவுமே ஆகாது. நான் ஒன்று சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா? சொல்லு. பேசாமல் நாம் இந்த ஏற்காட்டிலேயே இருந்துடலாமா? ஏன் சேலத்தில் நம்ம பங்களாவுக்கு என்ன குறை? இல்லைங்க, இந்த கிளைமேட், இந்த தனிமை, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தியாவையும் இங்கே ஏதாவது ஸ்கூல்லையே சேர்த்துடலாம். பைத்தியம், என்னோட பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கு சேலம் மாதிரி சிட்டியே போதலை. எல்லோரும் சென்னைக்கு வந்துருங்க, பெங்களூருக்கு வந்துருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னடானா ஒரு வெக்கேஷன் லைஃப்பை ரெகுலர் லைஃபாக ஆக்கிக்கிட சொல்கிற. பேசாமல் படு, டைம் ஆச்சு பார், மிச்சத்தை காலையில் பேசிக்கலாம். சர்வ அலட்சியமாக கணேசன் பேசிவிட்டு பக்கத்தில் இருந்த பாட்டிலில் இருந்து ஒரு மடக்கு தண்ணீரை எடுத்து குடித்த பின் அப்படியே படுக்கையில் போய் விழுந்து விளக்கையும் அணைத்து விட்டான். அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளை. ஜல்லியும் போதிமுத்துவும் மண்டப்பாறை குகையை அடைந்து விட்டிருந்தனர். உள்ளே குகை பகுதியில் திவுதிவுவென்று தீ எரிவது குகை சுவர்களின் பிம்பத்தில் தெரிந்தது. எட்டி பார்த்த போதிமுத்துக்கு திக்கென்றிருந்தது. அந்த குகைப்பகுதி உள்ளே விசாலமாக இருந்தது. மையத்தில் தீக்குண்டம் போல் ஒரு நெருப்பு தொட்டியே இருந்தது. அதில் திகுதிகுவென தீ நாக்குகள் எரிந்து கொண்டிருக்க அதன் வெளிச்சம் பக்கவாட்டு கல் சுவரில் பட்டு பிரதிபலித்தபடி இருக்க அந்த குண்டத்துக்கு நேர்மேலே ஒரு உடும்பு தலைகீழாக தொங்கவிடப்பட்ட நிலையில் அதன் வயிற்றுப்பகுதி ஒரு ஐந்தாறு அங்குலத்தில் கிழிக்கப்பட்டு அதன் இரத்தமானது வடிந்து உடும்பின் முகம் வழியாக சொட்டு சொட்டாக சொட்டி கொண்டு இருந்தது. லேசான புகை சூழ்ந்திருக்க உள்ளே ஜல்லி சொன்ன மாரப்ப வாத்தியார் ஒரு கோவணம் மட்டும் தரித்திருந்த நிலையில் அந்த யாககுண்ட நெருப்புக்குள் ஒரு இரும்பு கோலை விட்டு கிளறி கொண்டிருந்தார். தலையிலும் தாடையிலும் பல வருடங்களாக சிரைக்கப்படாத அளவுக்கு காடு போல் முடி, காலுக்கு ஜல்லி தைத்து கொடுத்திருந்த டயர் செருப்பு. உள்ளே ஒரு மூலையில் காளியின் முகப்படம் மட்டும் இருக்க அதன் முன் விளக்கொன்று எரிந்து கொண்டிருந்தது. காளியின் முகப்படம் முன் நிறைய கோழி முட்டைகள், குடுமியில்லாத தேங்காய்கள், வேர்த்துண்டு கட்டுகள், ஒரு சிறு கூட்டுக்குள் தேவாங்கு ஒன்று என்று அந்த சூழலே வித்தியாசமானதாக இருந்தது. எல்லாம் ஒன்று சேர்ந்து எட்டி பார்த்த போதுமுத்துவின் விழிகளில் அதிர்வு வழிந்து கொண்டிருக்க ஜல்லி போதுமுத்துவை கடந்து நடந்து குண்ட நெருப்பை கிளறியபடி இருந்த மாரப்பவாத்தியாரின் காலடியில் விழுந்து வணங்கிவிட்டு எழுந்து நின்றான். அவன் வணங்கியதை மாரப்பவாத்தியார் பார்த்தது போல் தெரியவில்லை. போதிமுத்துவையும் விழுந்து வணங்கும்படி ஜல்லி சமிக்கை செய்தான். போதிமுத்து நெருங்கி வந்து காலில் விழுவதற்குள் அங்கிருந்து விலகி காளி முகப்படாமல் இருக்கும் இடத்திற்கு சென்று அங்கிருந்த வேர்த்துண்டு கட்டை எடுத்து வந்து அதை பிரித்து ஒவ்வொன்றாக நெருப்பில் போடத் தொடங்கிய மாரப்பவாத்தியார், ஜல்லி விடாமல் காலில் விழச் சொல்லி அவனை தூண்டவும் போதிமுத்து விழுந்து எழுந்து நின்றான். யாருடா இது புதுசா என்று மாரப்ப வாத்தியாரிடம் கேள்வி. ஆனால் முகம் பார்த்தே பேசாமல் தீக்குண்டம் மேலேயே இருந்தது அவருடைய பார்வை. அதை கிளறுவதும் அதில் வேர்த்துண்டை போடுவதுமாக இருந்தது அவரின் செயல். என் சிநேகிதன் ஆசானி, பேரு போதிமுத்து. பூச்சிங்களை பிடிச்சி விஷத்தை எடுத்து விற்று பொழப்பு நடத்துகிறான். இப்போ ஒரு பெரிய சிக்கலில் இருக்கான். நான் தான் ஆசா உங்களில் நல்லது நடக்கணுமேன்னு கூட்டிக்கிட்டு வந்தேன். என்ன சிக்கல்டா அது என்கின்ற அடுத்த கேள்விக்கு போதுமுத்துவையே பதிலை சொல்ல சொல்ல அவனும் சொல்லி முடித்தான். சொல்லும் பொழுது கை கட்டியபடியே பணிவாக சொல்லும்படி ஜாடை காட்டியான் ஜல்லி. போதிமுத்து சொல்லி முடித்தான். உன்னை ஆயுதமாக வச்சு கொல்ல பார்த்துருக்கான் ஒருத்தன், நீயும் போய் சிக்கிட்டியா? ஆமா ஆசானே, நான் தானே மெனக்கட்டு ஊரை விட்டு போலீஸ்காரங்க கிட்டே இருந்து காப்பாற்றி கூட்டிக்கிட்டு வந்தேன்னு போதிமுத்துவுக்காக இடையில் பேசினான் ஜல்லி. ஓ, சும்மா கிடந்த சங்க ஊதிட்டு வந்துட்டியா? அவனுங்க விடமாட்டானுங்களே. ஆமாம் ஆசானே, இப்போ அவங்களையும் சமாளிக்கணும். யாருக்காக யாரை கொலை பண்ண போனான் இந்த போதிமுத்துங்கிறதையும் கண்டுபிடிச்சாகணும் ஆசானே. கண்டுபிடிச்சி ஒரு மாதிரி இழுவை குரலில் கேட்டார் மாரப்ப வாத்தியார். சொல்ல சொன்னதும் பெரிய கை, சொல்ல வேண்டியவங்களும் பெரிய கையாக தான் இருக்கணும். இடையில போதி மாட்டிக்கிட்டான். இவனை காப்பாற்றணும்னா அவங்க யாருன்னு தெரிஞ்சா தானே ஆசானே நல்லா இருக்கும். அதுவும் சரிதான். நீங்களும் சில்லறையை பார்க்காம ஒரே தடவையாக நல்லா பெரும் பணமாக பார்த்துட்டு இதையெல்லாம் விட்டுணும்னு சொன்னீங்களே. புரியுது. காக்கா குருவின்னு சுடாமல் ஒரு சிங்கத்தை சுட சொல்கிற, அப்படித்தானே? ஆமாம் ஆசானே. சரி, போய் கட்டையை கடத்தி ஒரு உறக்கம் போடு, பொழுது விடியட்டும் பேசுவோம். மாரப்ப வாத்தியார் அங்கே ஒரு பாறை இடுக்கிலிருந்து ஒரு கலயம் நிறைய இருந்த பாலை எடுத்து வந்து எரிந்தபடி இருந்த குண்டத்தில் தெளிக்கவும் ஒரு தினுசான சப்தத்தோடு அந்த குண்டம் அடங்கி புகையத் தொடங்கியது. வெள்ளிய பொன்னாக்குற ஐங்கோல கருவுக்கான மை சாம்பலைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது அவிஞ்சு அடங்கவும் இதை எடுத்து அந்த மையை செஞ்சு குப்பியில் அடைச்சி கொடுக்கணும். விடியவும் பார்ட்டி தேடிக்கிட்டு வரும். பார்ட்டி வந்துட்டு போகட்டும், நம்ம விஷயத்தை பற்றி யோசிப்போம். நீ என்ன பண்ணுறேன்னா விடியவும் குறுக்கு பாதையில் போய் அருள்மணி கடையில் எனக்கு பரோட்டாவும் சால்னாவும் வாங்கி வந்துடுற. அப்படியே கிடாமார்க் சுருட்டையும் ஒரு கட்டு வாங்கிக்க. குடுவையில் காச்சாப்பட்டையும் அதாவது சாராயத்தையும் ரொப்பிக்கிட்டு வந்துடு. நான் பொழுது விடியும் போது நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு உறக்கம் போட போகிறேன். உறங்கி எழுந்த பிறகு நீ சொன்னதை பற்றி யோசிக்கிறேன். என்ன கட்டளை குரலில் சொல்லிவிட்டு பாதி குடித்து மீதியை அடைத்து விட்டு வைத்திருந்த சுருட்டு துண்டை தேடி எடுத்து தீப்பந்த நெருப்பில் பற்ற வைத்து கொண்டார் மாரப்பவாத்தியார் என்கின்ற அந்த கோவணக்காரர்.
முகம் பார்த்தே பேசாத ஒரு அலட்சியமான அவரின் போக்கும் பேச்சும் போதிமுத்துவுக்கு வியப்பாக மட்டுமல்ல அச்சமூட்டுவதாகவும் இருந்தது. ஜல்லியும் அதற்கு மேல் அவரிடம் பேசாமல் தட்டையான பாறை பரப்பின் மேல் ஏறி போதிமுத்துவையும் அருகில் அழைத்து, அப்படியே கொஞ்சம் படுப்போம், விடியட்டும் பார்த்துக்கலாம் என்றபடி தலைப்பாகையை அவிழ்த்து உதறி பிரித்தான். அப்பொழுது கூண்டுக்குள் இருந்த தேவாங்கு ஒரு தினுசாக கத்தி அச்சமூட்டியது. மங்கலான தீப்பந்த வெளிச்சத்தில் அதை பார்த்தபடியே படுத்த போதிமுத்துவுக்கு தூக்கமே வரவில்லை. கற்பனை செய்து கூட பார்த்திராத ஒரு புதிய உலகிற்கு தான் வந்திருப்பது உண்மை என்பது மட்டும் அவனுக்கு புரிந்தது. அதுவரை அங்கே நடமாடிய மாரப்ப வாத்தியாரும் எங்கோ போய்விடவே குகைப்பரப்பே மௌனமாக காட்சியளித்தது. அதில் தீக்குண்டத்தின் மேல் தெரிந்த உடும்பின் உடல் போதிமுத்துவுக்கு பெரிய புதிராகவே தொங்கிக் கொண்டிருந்தது. ஏற்காட்டின் பங்களாவில் சேலம் நோக்கி புறப்பட தயாராகி கொண்டிருந்தான் கணேசன். சேலம் நோக்கி அனுப்பப்பட்டிருந்த நாச்சிமுத்துவும் பங்கஜமும் காலையில் முதல் பஸ்ஸிலேயே சேலத்திலிருந்து கிளம்பி பங்களாவுக்கு திரும்பிவிட்டனர். இருவரையும் பார்க்கவும் கணேசனிடம் ஒரு சின்ன சிரிப்பு. நாச்சிமுத்து அதையே கிராண்டாக எடுத்துக்கொண்டு பேச ஆரம்பித்தான். உடனே புறப்பட்டு வர சொன்னீங்கன்னா அதான் முதல் பஸ்ஸிலேயே கிளம்பி வந்துட்டோம். ஆமாம், அது சரி, என் மாமா போக சொன்னாருன்னு போனியே, உனக்கு என்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணலையா? எனக்கு உங்கள் நம்பரே தெரியாதுங்களே. ஓஹோ, அப்படியா, சரி இப்போ சொல்கிறேன் குறிச்சிக்க என்ற கணேசன் நம்பரை சொல்லவும் அதை குறித்து கொள்ள பேனா பேப்பரை தேடினான் நாச்சிமுத்து. வேண்டாம் இரு என்று தன் பர்சில் இருந்து விசிட்டிங் கார்டை எடுத்தவனாக, இதில் என் பர்சனல் நம்பர், ஆஃபீஸ் நம்பர் ரெண்டுமே இருக்குது, மெயில் ஐடியும் இருக்குது, இதை பத்திரமா வச்சுக்கோ, இனி மாமா சொன்னார்லாம் கேட்காத, இந்த பங்களாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும் என்ற கணேசன் சற்று கடுமையான குரலில், நல்லதுங்க, எங்கள் மாமாவை தான் எதுக்கு போக சொன்னாங்கன்னு தெரியலிங்களே, சேலம் போனால் அங்கே தோட்டத்தில் எல்லாரும் திருதிருன்னு முழிக்கிறாங்க, எனக்கு உடனே தப்பாதாங்க தோணுச்சு. தப்பாவா? புரியிற மாதிரி சொல்லு, அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலைங்க. மாமா ஐயாவும் ரொம்ப படபடப்பாக இருந்தாருங்க. அவ்வளவுதானே, வேற எதுவும் இல்லையே? அவ்வளவுதாங்க. சரி, நீ போய் வேலையை பார், நான் இப்போ கிளம்புறேன், ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. உத்தரவுங்க. நாச்சிமுத்து உள்நோக்கி செல்ல அதுவரை தியாவை தூக்கி கொண்டிருந்த பங்கஜமும் அவளை விட்டு செல்ல ரத்தி மட்டும் உறைந்து போன விழிகளோடு அமைதியாக பார்த்தபடியே இருந்தாள். காருக்குள் நாச்சிமுத்து வரும் முன்பே பெட்டிகளை ஏற்றி விட்டிருந்த கணேசன் ரத்தியை பார்க்க அவளும் தியாவும் அரைமனதாக ஏறிக்கொள்ள அந்த கார் புறப்பட்டது. நாச்சிமுத்து பின்னால் ஓடி வந்து பங்களாவின் கிரில் கேட் கதவை திறந்துவிட்டு பிறகு பூட்டி கொண்டார். தியா பின்புற கண்ணாடி வழியாக மங்களத்திற்கு டாட்டா காட்டுவது நெடுந்தூரம் கார் மறையும் வரை தெரிந்தது. ஏற்காட்டின் நகரப்பகுதியை கடந்து சேலம் நோக்கி செல்லும் சாலையில் தொடக்கத்துக்கு கார் வந்த பொழுது போலீஸ் ஜீப்புடன் சில போலீஸ்காரர்கள் கண்ணில் தென்பட்டனர்.
அருகாமை காப்பி தோட்டத்துக்குள் இருந்து மீதமுள்ள பாம்புகளோடு போதிமுத்து வீசி எறிந்திருந்த பாம்புகளை அடக்கும் வட்டமான அந்த மூன்று பிரம்பு பெட்டிகளும் கிடைத்திருந்தன. எஸ்ஐ சாமிக்கண்ணு போலீஸுக்கே உரிய ஒயிட் டிஷர்ட் காக்கி பேண்ட் உடுப்பில் ஜீப்பின் முன் சிந்தனையோடு நின்றபடி இருந்தார். பேனட் மேல் அந்த பிரம்பு பெட்டிகள். அவரை பார்க்கவும் கணேசனும் காரை அவர் அருகில் கிரீச்சிட்டு நிறுத்தினான். Thanks for வாட்சிங். Please subscribe.